நண்ணிய வயல்கள் எல்லாம் நாடொறும் முன்னம் காணா, நாடொரு முன்னம் காணா, வண்ணலார் கதிர் செஞ்சாலியாக்கிட, மகிழ்ந்து சிந்தை அண்ணலார் அறுத்த கூலி கொண்டு இஃது அடியேன் செய்த புண்ணியம், இஃது அடியேன் செய்த புண்ணியம் என்று போத அமுது செய்விப்பாரானார். இந்த செந்நெல் என்பது விளைகின்ற பொழுதே அந்த நெல்லினுடைய தரம் உயர்ந்ததாக இருப்பது. எனவே இவர் சென்று கூலியாக எந்த நிலத்தில் போய் அறுவடை செய்கிற அந்த பணி செய்கிறாரோ அந்த நெல்லெல்லாமே அவர் அவருடைய பணிக்குரிய இடங்கள் அனைத்தும் கார்நெல் என்பதே இல்லாமல் முற்றிலுமாக செந்நெல்லாவே இறைவன் மாற்றுகிறார். நண்ணிய வயல்கள் எல்லாம், நாயனார் எந்தெந்த வயலுக்கெல்லாம் சென்று பணி செய்ய செல்லுகிறாரோ அங்கெல்லாம் நன்னிய வயல்கள் எல்லாம் நாள்தோறும் ஒவ்வொரு நாளும் நாடோறும் முன்னம் காணா வண்ணம், முன்னை இப்படி எங்கும் பார்த்ததில்லை. ஏன்னா போகும்பொழுதே அந்த நெல்லினுடைய தரத்தை ரெண்டாக பிரிக்கக்கூடிய நிலை இருக்கும். அதில் உயர்ந்த தன்மை ஒன்றும் தரத்தை சற்று தாழ்ந்திருப்பதுமாக ரெண்டு வகை தான் அறுவடை செய்கிற பொழுதெல்லாம் கிடைக்கக்கூடியது. ஆனால் இப்போ இறைவன் என்ன பண்ணார், கிடைக்கக்கூடிய நெல்லெல்லாமே உயர்ந்த நெல்லாவே மாறுமாறு அருள் செய்துட்டார். எனவே நன்னும் அந்த வயல்கள் அனைத்தும் நாடொரு முன்னம் காணா வண்ணம் ஆக, முன்னம் காணாத வண்ணமாக கதிர் செஞ்சாலி ஆக்கிட. எனவே நெல் வயலெல்லாம் செந்நெல் வயலாக மாறி நிலை நிலையில் அங்கு அறுவடைக்கு கூலியாக கொடுக்கிற பொழுது அவர்கள் கார் நெல்லை விடுத்து விட்டு செந்நெல்லாவே கூலியாக கொடுக்கிறார். இப்போ ரெண்டு வகையான நெல் கொடுத்தாங்க. ஒரு வகையான நெல்லை தனக்கு உணவாகவும் உயர்ந்த தரத்தை இறைவருக்கும் கொடுத்துட்டு இருந்தார். இப்போ தன் மனதுக்குள்ளே என்ன அவர் எண்ணி இருக்கிறார்? பெருமானே, நான் பணி செய்கிற இடங்களில் வருகிற சென்னெல்லாம் உனக்கு திரு அமுது, அவர்கள் தருகிற கார்நெல் அடியவனுக்கு அப்படின்னு அவர் இறைவனுக்கு அவருக்கு ஒரு ஒப்பந்தம். இந்த நிலை இப்படி தொடர்ந்து கொண்டிருந்த நிலையில் பெருமான் என்ன பண்ணுறார், அதை மாற்றுகிறார். கூலியாக கொடுப்பவரெல்லாம் உயர்ந்த செந்நெல்லே இவருக்கு கூலியாக கொடுக்குறாங்க. நாமளாக இருந்தால் ஒரு நிமிடம் கலங்கி போயிடும், என்னடா இது இப்படி ஒரு விண்ணப்பம் செய்தோம், அப்புறம் வரதெல்லாம் இப்படி செந்நெல்லாவே வந்துச்சுன்னா அப்புறம் நம்ம சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுறது, என்ன இறைவா உன்கிட்ட வந்து வேண்டுன இப்படி பண்ணி போட்டியே நீ.
அப்படின்னு நம்ம ம இப்போ ஒருவேளை நமக்கு செந்நெல் இறைவருக்கு கார்நெல் அப்படின்னு என்ன பண்ணுவோம், பரவாயில்ல கொடுக்கறதெல்லாம் நல்ல நெல்லாவே கொடுக்குறாங்க அப்படின்னு. ஏன்னா நாம் உலகியில் அழுந்தி நிற்பவர்கள், பாசத்தில் அழுந்தி நிற்பவர்கள். எனவே நமக்கு அது போன்ற எண்ணங்கள் தோன்றுவது என்பது இயல்பான ஒன்று. ஆனால் இவர் இறை அருள் அழுந்தி இருப்பதனால இவருடைய அறிவு அதை பார்க்கும்போது கொடுக்கிற கூலியெல்லாம் செந்நெல்லாவே இருக்கிறதே என்பது அவருக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அது சொல்றார் பாருங்க, செந்நெல் ஆக்கிட மகிழ்ந்து சிந்தை அண்ணாலார் அறுத்த கூலி கொண்டு. எங்கெல்லாம் கூலி பெற்றாரோ அங்கெல்லாம் பெறுகிற பொழுது இஃது அடியேன் செய்த புண்ணியம். அப்போ சுவாமி என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நம்முடைய உழைப்பில் ஒரு பகுதி எனக்கு கொடு அப்படின்னு சொல்லாமல் உழைப்பையெல்லாம் அவரே வாங்கிக்கிறார். இப்படி நினைக்கிறாருங்க அவர். நம்ம இது எவ்வளோ பெரிய அந்த நல் ஊழ் வாய்த்திருந்தால் மட்டும்தான் இப்படி சிந்திக்க தோணும். இல்லைன்னா நம்ம என்ன நினைப்போம்னா, கொஞ்சம் உலகியில் நான் ஒரு சும்மா ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன். ஒரு அன்பர் நம்மகிட்ட வந்து கேட்கிறார், ஐயா நாங்கள் வந்து நாளைக்கு ஒரு வழிபாடு வைத்திருக்கிறோம், எல்லா ஏற்பாடும் செய்துட்டுருக்குறோம், எங்களுக்கு கொஞ்சம் அபிடேக பொருள் மட்டும் தேவைப்படுது, உங்களால் முடிஞ்சதை ஏதாவது வாங்கி கொடுங்களேன்னு கேட்குறார். என்னையா இருக்குது அப்படின்னு கேட்டோம். நாம் ஒரு அவர் ஒரு பத்து பொருள் சொன்னார். சரி, நாம் ஏதோ ஒரு ரெண்டு பொருள் வாங்கி தரலாம் அப்படின்னு நினச்சிட்டோம். அதே மாதிரி போய் அந்த ரெண்டு பொருளுக்கான தொகையை கொண்டு போய் கொடுக்குறோம். கொடுக்கும் பொழுது அவர் சொன்னார், ஐயா இன்னொரு அந்த எட்டு பொருளுக்கு தரேன்னு சொன்னவங்க கொடுக்கலிங்க ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் என்னவோம், யோ நம்மளால் ரெண்டு தான் முடியும், இதுக்கு மேலே கொடுக்கல மாட் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுடுவோம். அல்லது பாத்தியா ரெண்டு கொடுத்தா மொத்தத்தையும் கேட்குறாங்க பாத்தியா, என்னையா உலகம் இது அப்படின்னு ஒரு சலிப்பு ஒன்று வரும். எந்த எல்லாருக்கும் வரும். இதுதான் நம்ம உலகியல்ல இருக்கக்கூடிய அறிவு, அதுதான். ஆனால் யாராவது ஒருத்தங்க எப்படி நினைக்கலாம், பாத்தியா நம்ம ரெண்டு கொடுக்கலாம்னு நினச்சோம், சாமி மொத்தத்தையும் கேட்டு வாங்கிக்கிறாரு, கொடுத்துடலாமே அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்கும் வாய்க்காது. நீங்கள் இது நம்மளுடைய இருக்கக்கூடிய பாசத்தில் அழுந்தி இருப்பதனால் வருகிற விளைவு. இதுதான் நம்முடைய அறிவு சிந்திக்கக்கூடியது. அப்படி சிந்திக்காமல் என் அறிவு அப்படி இல்லைன்னு நமக்கு ஒரு நினைப்பு வருமானால் அது நல்ல ஊழ் காரணமாக வந்திருக்குன்னு அர்த்தம். ஏன்னா சுவாமி நம்மகிட்ட முழுமையான உழைப்பையும் வாங்கி கொள்கிறார் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்கும் வாய்க்காதுங்க. அப்படி வாய்த்திருந்தால் அது கொடுத்து வைத்தது. ஏன் நாயனார் அப்படி தான் நினைக்கிறார், இஃது அடியேன் செய்த புண்ணியம்.
ஏன், நாம் எவ்வளவு புண்ணியம் செய்கிறோமோ அதுக்கு தக்கவாறு தான் நம்மகிட்ட வாங்குவார். இப்போ நாம் சம்பாதிக்கலாம், சாமி வாங்கினா என்ன இருக்கும், நான் என்ன பண்ணட்டுன்னு கேட்போமா இல்லையா? சரி, நம்மகிட்ட இருந்து எவ்வளோ வாங்குவார்? நீங்கள் ஆயிரம் ரூபா சம்பாரிச்சா என்னங்க உங்கள்கிட்ட வாங்குவார்? தெரியல. ஒரு ரூபா வாங்குவாரா, ரெண்டு ரூபா வாங்குவாரா, பத்து ரூபா வாங்குவாரா தெரியல. ஆயிரம் லட்சம் ஆகிறது, லட்சம் பல லட்சம் ஆகிறது, லட்சம் ஒரு ஒரு சூழ பல கோடி நம்ம பொருள் ஈட்டுகிறோம்னா எவ்வளோ சாமி கொடுப்போம் அப்படின்னா அந்த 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 இடம் வரும்போது தான் தெரியும் நமக்கு. இப்போ நாம் பேசும்போது நான் எங்கிட்டலாம் கொடுத்தா மொத்தம் கொடுத்துருவோம் தெரியுமில்ல அப்படின்னு பேசலாம். செல்வம் நம்ம கைக்கு வந்த உடனே அறிவு மாறும். வறுமை நமக்கு வந்துச்சுன்னா அறிவு மாறும். ஆனால் ரெண்டிலையுமே தப்பிக்கிறது என்பது அவ்வளோ கா எளிதான காரியம் அல்ல. செல்வமும் அறிவை மயக்கும், வறுமையும் அறிவையை தடுமாறச் செய்யும். அப்போ அந்த அறிவு தடுமாறாமல் இருக்கணும்னா எப்படி இருக்கணும்? இல்லாமலும் இருக்கக்கூடாது, அதிகமாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் அப்படியே நடுநிலையில் போச்சுன்னா நம்ம அறிவும் கொஞ்சம் நடுநிலையில் அப்படியே கம்முன்னு போயிட்டுருக்கும். இல்லைன்னா நம்ம அறிவு தடுமாறி தடுமாறி வேறு வேறு வகைக்கு ஆட்பட்டு விடும் என்பதை அந்த சந்தர்ப்பம் அமையும் போது நமக்கு தெரியும். ஏன்னா நாம் அப்படி தான் அழுந்தி இருக்கிறோம். இவர்கள் அப்படிப்பட்டவர்கள். பூதம் ஐந்தும் நிலையிற் கலங்கினும் மாதொரு பாகர் மலர்த்தாள் மறப்பிலார். தண்ணீர் குளிர்ச்சி இல்லாமல் போகலாம், நீரில் சுவை இல்லாமல் போகலாம், நெருப்பு சுடாமல் போகலாம். ஆனால் இவர்கள் கொண்ட கொள்கையில் மாறாதவர்கள். அதனால் அவங்க நாயன்மார்கள் அப்படிங்கிற இடத்துல அவங்க வைத்து போற்றப்படுகிறார்கள். அதுதான் முதல்லயே நமக்கு தொடங்கும் போது சொல்லிட்டார். அதனால் இப்படி ஒரு மாற்றம் வந்ததை கண்டு அவருக்கு பெரும் மகிழ்ச்சி ஏற்படுகிறது. என்ன கருணை இறைவன்! நாம் ஏதோ ஒரு சிறிய ஒரு உழைப்பு செய்கிறோம், அந்த உழைப்பில் வருகிற கூலியோ சிறிய கூலி, அந்த கூலியில் வருகிற நெல்லெல்லாம் சாமி தனக்குன்னு வாங்கிக்கிறாரே. இந்த அறிவு வாய்த்தல் என்பது எளிதான காரியம் அல்லங்க. நாயனாருக்கு அப்படி ஒரு நினைப்பு வருகிறது. ஆஹா, இது பெருமானுடைய கருணை. அப்போ அந்த உணர்வில் இவர் என்ன, இஃது அடியேன் செய்த புண்ணியம் அப்படிங்கிற அந்த நினைப்பில் இஃது அடியேன் செய்த புண்ணியம் என்று போத, அதாவது அந்த செயலை தொடர்ந்து அவர்கள் செய்து வருகிறார்கள். அதில் எந்த இடத்துலையும் அவர் என்ன பண்ணல, சுணக்கம் காட்டாது, வருந்தாது, வேதனைப்படாது, திருவருள் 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 அப்படிங்கிற மகிழ்ச்சியிலேயே அந்த பணி செய்து வரார். அப்போ என்று போத அமுது செய்விப்பார் ஆனார். யாருக்கு? இறைவருக்கு அமுது செய்விப்பார் ஆனார்.
இப்போ நாட்கள் கடந்து போகின்றன. இவர் போன இடத்துல கூலி கொடுக்காம இல்லை, கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். கொடுப்பதெல்லாம் உயர்ந்த நெல்லாவே இருப்பதனால வீட்டுக்கு கொண்டு கொண்டு வந்து கொடுத்தா அவருடைய மனைவியாரும் அவருடைய திருவுள்ளம் அறிந்தவர்கள், எது சென்னெல்லாம் இறைவருக்கு என்று சொல்லியதுனால அவங்க அதிலிருந்து எதையும் எடுக்க மாட்டாங்க. இப்படியே நாட்கள் போகுது. அப்போ ஒரு நாள் இரு நாள் கடந்து போக போக இவர்களுக்கு இவர்களுக்கு உணவு இல்லை என்கிற நிலைமை வருது. அதான் சொல்கிறார்.